வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு என்ன தேதி? ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நேரில் செய்தி சுருக்கம் செய்து கொண்டிருந்த நாங்கள் எங்கள்கிட்ட நேரில் பட்ட கோளாறு காரணமாக அவ்வளோத்தையும் ஒரு பகுதியாகவும் நீங்கள் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு அப்டேட் பண்ணுறோம்.
ம். ம்.
அது இந்த மிகுதி பகுதியை ஒரு துண்டாகவும் நீங்கள் பார்வையிடலாம். வேறு ஒன்று வழியும் இல்லை எங்களுக்கு. ஆனால் எங்களிடம் ஜிபி இருக்கிறது, எங்களிடம் ஜிபி இருக்கிறது.
ஆனால் வந்து கொண்டே இருக்கும். ம்.
நாங்கள் ஜிபி இல்லாமல் கவனியாமல் என்று சொல்லக்கூடாது. பெட்ரோல் இல்லாமல் வாகனம் ஓடி இருக்கிறாங்க. பெட்ரோல் போன பிறகு ஜோதிச்சு போட்டு உருட்டி கொண்டு போனா ஒரு அந்த மாதிரி இல்லை. எங்கள்கிட்ட ஜிபி முப்பத்தொம்பது நாற்பது ஜிபி இருக்குது. ஆனால் டயலாக்காரர் இது நாங்கள் என்னத்துக்கு ஏட்ட போய் சொல்கிறது, எங்கே ஊழல் நடக்கும் எனக்கு கண்டா தெரியாது.
கிடக்கு. ம்.
சரி, நாங்கள் அப்போ தமிழரசு கட்சியை பற்றி பார்த்து நாங்கள் அப்போ தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க வலிக்கிட்டது என்று சொன்னால் இப்போ இந்த எங்களுடைய அரசு கட்சியோட சேர்ந்து வேண்டா எல்லாத்தையும் கொண்டு எல்லாத்தையும் முடிச்சு போட்டு அவங்கள ஆட்சி அமைச்சு விட்டுருவாங்கன்னு நம்பப்படுகிறது தான்.
ம். ம்.
அப்போ கடைசி நேரம் என்ன நடக்குது ஏது நடக்குது, இந்த எங்களோட மாநகர ஆட்சியின் பிரச்சனைகள் உள்ளூராட்சி சபையின் பிரச்சனைகள் சொல்லிக் கொள்ளலாம் கிடக்கு. கடைசி நேரத்தில் சைன் பண்ணிக்கான் தெரியும் யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்று. அந்த அளவுதான். அப்போ தமிழ் கட்சிகள் இப்போ ஒன்று சேர்ந்திருக்கு. அவை வீட்டை தங்கள்கிட்ட வர சொல்லினோம். சேர்ந்தாலும் தமிழர்களுக்கும் ஒரு நன்மையாக இருக்கும் என்ன ரெண்டு நாங்களும் நினைச்சு கொள்றோம். பார்ப்போம் என்ன நடக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த தமிழ் தேசிய பேரவையில கொஞ்சம் குரூப் இருக்குது.
ம்.
இங்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில கொஞ்சம் குரூப் இருக்குது.
ம்.
இங்கே தமிழ் தேசிய பேரவையில தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தவர்.
ம்.
இப்போ எங்களுடைய செல்லராஜா கஜேந்திரன் அவரும் இருந்தவர்.
ம்.
மற்ற ஐயா ஸ்ரீகாந்த் ஐயா இருந்தவர், அருந்தவபாலன் ஐயா, சிவாயலிங்கம் ஐயா, சரவணபவன் தெரியும். சரவணபவன் உங்களுக்கு இந்த கூட்டமைப்பில் இருந்தவர்.
இன்றைக்கு இந்த பழைய கட்டைகள் எல்லாம் சேர்ந்திருந்து பெரிய மகாநாடு மாதிரி மேசையிலிருந்து பெரிய விளையாடுகள் எல்லாம் காட்டி அந்த பயமுறுத்துற மாதிரி காட்டியிருக்கிறோம் இன்றைக்கு நாங்கெல்லாம்.
ஓ சேர்ந்து ஓ சரவணபவன், இங்கே ஐங்கரநேசன், தவபாலன், இவையெல்லாம் நாவலன் என்ன பா நாவலன் என்று சொல்லியும் அவர் இவ்வளவு பேரும் இஞ்சாலே இருக்கிறோம்.
ம். ம்.
இஞ்சாலே இவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த பொதுச் செயலாளர் தான் நாகலிங்கம் ரத்னலிங்கம், அவர் தான் சைன் பண்ணவர். இந்தியாவில பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் வச்சவர், அங்காலே அவர் வச்சவர். அதோடு அங்காலே ஐயா சித்தார்த்தன், கருணாகரன் ஐயா, சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா, முருகேச சந்திரகுமார் ஐயா. இவர் முருகேச சந்திரகுமார் முந்தி இதில் இருந்தவர் என்ன எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோட இருந்து இப்போ இந்த சுயேட்சையாக கேட்டு இப்போ இந்த முறை சங்கோட கேட்டு இவர் தான் வென்றிருக்கிறார் ஜக்கச்சி பகுதியில். இவருக்கு கொண்டு ஒரு செல்வாக்கு இருக்குதாமாங்க. ஏன்னு சொன்னால் இவர் அந்த குடியேற்றங்கள் எல்லாம் செய்து அப்படி வந்து வரான்.
ஆ.
அடுத்து நாகலிங்கம் ரத்னலிங்கம் ஐயா, மற்றது இவர் கஜதீபன், மற்ற சர்வேஸ்வரா. சர்வேஸ்வரானா நான் நினைக்கிறேன் பதிவாளராக இருப்பார் என்ன பல்கலைக்கழக அவர். அப்போ இத்தனை பேரும் தான் அதில் இருந்தார்கள். இங்கே இவ்வளோ பேர், இங்கே இவ்வளோ பேர் பார்க்க ஆசையாக இருந்து பழைய ஆக்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருந்தவங்க உண்டாயிருக்கிறாங்களடா ரெண்ட மாதிரி கிடந்து உண்டா இப்படியே நடுக இருந்துக்கலாமேடா என்ன அப்படி விட்ட நீங்கள்ட மாதிரி கிடக்குது. இப்போ ஞானம் பிறக்கும், இப்போ ஞானம் டேய் டேய் சாய்க்காத படிவா சித்து போடுவோம், ஏதோ ஒற்றுமையாக இருந்து சித்துடுவோம் என்று யோசிக்கணும்.
வயசு போக போக இப்படித்தானே மாறாட்டாங்கல்லானே. திரும்ப ஞானமும் பிறகுது.
இப்போ சில பேர் இருக்கிற கோவம் சார்ஜ் போட்டு வயது போதான் இனி என்ன புள்ள செய்யறது, போகிற காலம் வந்துட்டு வாரி கதைப்போம் ரெண்டு சேர்ந்து கதைக்கிற மாதிரி இப்போ அவர்கள் இப்போ அது ஒன்று சேர்ந்துக்கிறார்.
என்ன சொல்றது?
ஆனால் இளம் துடிப்புகள் கொஞ்சம் இருக்குத்தானே அதுக்குள்ள.
ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சிக்காரர்
ம் ம் விட்டும் கொடுக்குறாங்க, இம்மியும் நம்ம இல்லை.
நாங்கள் எங்களுக்கு அப்படித்தான், நாங்கள் நிமிர மாட்டோம் என்று இருக்கிறோம்.
அப்போ இப்படித்தான் ம் அப்படித்தான் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், ஆட்சி அமைக்க யார் அமைக்கிறார்கள், இப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
ம் ம்
இதோடு நாங்கள் இப்போ வில்லங்கத்தை கொண்டு போய் இறக்க போகிறோம் என்று சொன்னால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் பயங்கர மோதல் ஒன்று வெடிச்சிருக்கு. சும்மா சும்மா இல்லை, எங்கள்ட பழைய அடிகள் எல்லாம் நெற்றுப்படிகள் எல்லாம் ஞாபகம் அந்த மாதிரி கிடந்து அவ்வளவு அடி அகோரம். சும்மா இல்லை, என்ன தெரியுமே, நாற்பது விமானங்கள் நொற்றுக்கப்பட்டிருக்கான்.
ம் திடீரென்று அடிச்சு போட்டாங்க.
நாற்பது விமானம் சும்மா இல்லை, எல்லாம் இந்த ஏவுகணைகள் காப்புறதும் பெரிய இதுகளை கொண்டு திரியிறதும் அணு ஆயுதங்களை கொண்டு போகிற பிளேன்கள் எல்லாத்தையும் துளைச்சி தள்ளி விட்டாங்க. நாற்பதுக்கு மேற்பட்ட ஒற்றை அடி. உக்ரைன் அரசு சும்மா இல்லை, திட்டம் போட்டிருக்கு. உக்ரைன் அரசு ஜனாதிபதி இருக்கிறார் தானே, யார் இவர் எங்கண்ட என்ன பேர் அவருக்கு, செலன்ஸ்கி இருக்கிறார் தானே, அவர் பரபரப்பாக இருந்தார்.
செலன்ஸ்கி.
அவன் என்ன செய்யறான், அங்கே ஒரு நேரம் இஞ்சி ஒரு நேரம் பகல் முழுக்க சும்மா இருந்திருக்கிறார். மத்தியானம் முழுக்க மத்தியானம் முழுக்க இருக்க இந்த உக்ரைனுடைய தர த படத்தளபதி ஒருத்தர் இருக்கிறார்.
ம்
அவர் பிடிச்சி ராயனா கடன் கொண்டு அனுப்பியிருக்கிறார். ஐயா சார், அவங்கள அப்படிதான் சார், நான் இதில் இது எல்லாம் நடந்ததுக்கு இங்கே நான் தான் காரணம், நான் வெளியேறேன்.
ம் ம்
என்னடா இவன் நடந்த காரணம் வந்து இவர் ஒருத்தர் வந்து சார் படத்தளபதி அனுப்பியிருக்கிறார். என்ன என்ன அனுப்பியிருக்கிறான் இப்போ இப்படி அனுப்பியிருக்கிறான். அவன் இருக்கிறதுக்கு இப்போ போறோண்டு போட்டு இவர் என்னத்துக்கு அவன் அனுப்புறான்டா, ரஷ்யா உலட்டு முதல் அடிச்சிருக்குது. என்னத்துக்கு தரப்படைக்குள்ள நூறு ஆயிரம் கிலோமீட்டர் இடைவெளிகள் அதுகளுக்குள்ள வந்து இதை அடிச்சு போட்டு போட்டான்.
ஆ
அடிச்சு போட்டு அவன் குழப்பி போட்டு போட்டான். அடிச்சு போட்டு போட்டான். இவருக்கு அதை பற்றி இப்போ யாருக்கு இல்லை, ஜனாதிபதிக்கு இதை பற்றி சிந்தனை இல்லை.
ம்
இப்போ என்ன பிரச்சனை, இப்போ கடிதம் அனுப்பியிருக்கிறார், சரி அவற்றை நான் ஏற்றுக்கொள்றேன், போய் கடிதத்தை அடிச்சு போட்டு போ முதல் போ வெட்டி போட்டு இவன் தண்டவாடு.
ம் ம் ஆ
இவர் இவர் மெயில் பார்த்து கொண்டு வந்துருக்கிற என்ன வருது என்ன வருது, இவர் இவர் உள்ளுக்கு இவர் கண்ண புலாயம் தானே போட்டுருக்க விழுந்திருக்க அட்டியாங்க. அட்டியோட வந்திருக்கிறாங்களெல்லாம் சரி துளையுது அங்கே. உக்ரைன் அப்படியே வச்சு வெளு வெளுண்டு வெளுத்து போட்டு ரஷ்யா தாக்குதல்ல சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
ம்
முதல் இந்த அவர் ராயனா செய்தாரல்லோ, அது என்னன்னு சொன்னால் ரஷ்யாவுக்குள்ள உக்ரைனுக்குள்ள இவே ரகசிய இராணுவ படையணியோண்ட வச்சு அந்த ட்ரைனிங் கொடுக்குற இடம் இருக்குல்லோ அது வச்சிருந்துருக்கணும்.
ஆ ஆ
அப்போ அது ரகசியமாக தான் இருந்திருக்கு. இது அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
அதான் ஆ ரஷ்யாவா?
ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டு விழுத்திருக்கிறான் வந்து அதுக்குள்ள ஒரு அறுபது பேர் காயப்பட்டுட்டாங்க, பன்னெண்டு இராணுவம் இறந்து போச்சு. சரி அதே இப்போ உக்ரைன் ஜனாதிபதிக்கு உதவி இப்போ அது சரி அது சாட்டுப்படாப்போ இப்போ பொருள் இந்தியா அடிக்க போகிறோம் போகிறோன்னு என்ன நடக்க போகுது பொருள் அது நடக்கிற நடக்கிறானே அது போறண்டா அப்படித்தானே அவன் சிம்பிளாக எடுத்து போட்டு சரி கடிதத்தை அவருக்கு அடிச்சு அனுப்பு முதல் நான் ஏற்றுக்கொள்றேன் என்ன கொதியில சொன்னானோ தெரியாது, நாளைக்கு தான் கூப்பிடுறானோ தெரியாது.
ம்
அப்போ சொல்லி வந்து சொல்லியாச்சு.
சொல்லிப்பட்டு தான் அடி விழுந்திருக்கு.
இப்படி ஓ இப்படி ஏற்றுக்க அங்கே அடி விழுந்திருக்கு. அட்டியோட அஞ்சு தாக்குதல் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
அஞ்சுல நாலு சக்சஸ். அடியண்டா செம அடி, அடியோடு ஒன்று ஃபெயிலியா போச்சு. அநியாயம் அது ஒன்று ஒன்று தவறி போச்சு ஏண்டி போட்டு அது அது சொன்னாங்களாம் இது என்கிட்ட நீண்ட கால திட்டம் அப்பா, இது இப்போ சும்மா இல்லை ஒன்றரை வருஷ கால திட்டம், சும்மா இல்லை ஒன்றரை வருஷ கால திட்டம்.
ம்.
இதுல முப்பது அஞ்சு வீதத்துக்கு மேலே நாங்கள் சக்சஸ் அடைஞ்சிருக்கோம். அடி என்றால் செம அடி.
ம்.
ரஷ்யாவுக்கு அதுக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறார், ரஷ்யா இராணுவ பேரர் சொல்லிக்கிறார், ரஷ்யாவுக்கு இந்த ஜூன் முதலாம் தேதி ஒரு கருப்பு நாள் தான், அதில் மாற்றம் இல்லை, அவ்வளவு அடி நாங்கள் வாங்கிட்டோம்ன்றது ஒப்பு கொண்டு இருக்கிறாங்க.
ம். அடி விழுந்துட்டு.
அப்போ அந்த இராணுவ ஒரு தளபதியே சொல்லிக்கிறார், ரஷ்ய இராணுவ தளபதி சொல்லிக்கிறார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை என்று. அப்போ ரஷ்யாவுக்குள்ள இந்த நிகழ்வு நடந்தது ரஷ்யாவுக்குள்ளேயே போய் அவன் ஒரு தலைமையகத்துக்குள்ள போயிருந்து இவங்கள ஒரு தலைமையகத்தை அமைச்சு, ஆ உக்ரைன்காரர் போய் அதுக்குள்ளே அமைச்சு அதுக்குள்ளேயே வாழ்ந்து அதுக்குள்ளேயே விஷயம் எல்லாத்தையும் உண்டு பண்ணி போட்டு மூணு பேரும் தப்பி வந்துட்டாங்க.
ம். ம். உக்ரைன்.
ஒரு தான் சாகல்.
எங்கண்ட ஆக்கள் மாதிரி, எங்கட பழைய ஆக்கள்.
அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்து. டேய் அதுக்குள்ளேயே ரஷ்யாவுக்குள்ள போய் அதுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து அதுக்குள்ளேயே எல்லாம் செய்து அதுக்குள்ளேயே வச்சு போட்டு ஒரு லொரி கால லொரி ஒன்று போய் நின்றுருக்கு.
ம்.
லொரி இந்த பின்பக்கம் இருக்குல்லோ, அதுக்குள்ளால இந்த என்ன ட்ரோனோ ட்ரோன் ரெண்டு போய் அடிச்சு போய் வெளிக்கிட்டு அடிச்சிருக்கு.
ஓ. ஓ.
சரி போய் அடிக்குதுன்னு பார்த்தால் கொஞ்சம் தடவை பார்த்தால் லொரி ரெண்டா பிரிஞ்சு அது பிடிச்சிருச்சு தர கொஞ்சம் அவ்வளவு அட்டின்ற அக்கறம் கொண்டு போட்டு பார்த்தா அவங்கள என்ன செய்து வச்சுக்கிறாங்கன்னா அந்த லொரியல் எல்லாம் முந்திய போய் ஒன்றரை வருஷம் தானே போக அந்த லொரியல் அறிவு இருக்கல்லோ அதுகளுக்குள்ள அந்த என்ன சாமான் நீ இப்போ சொன்னது அதுபோல எல்லாத்தையும் சரி சரி விட்டுருக்குறாங்க.
ம். ஃபிட் பண்ணிருக்காங்க, ஃபிட் பண்ணிருக்காங்க. ட்ரோன்
அதுபோல எல்லாம் அதுக்கு போட்டுது. இப்போ இப்போ அது இப்போ இப்போ நான் நினைக்கிறேன் இதெல்லாம் அறிஞ்ச பிறகு இப்போ அங்கே ரஷ்யாவில் பெரிய திருவிழா விளையாட்டு நடக்கும் போது அந்த ஓ இத்தனை வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு வந்த வானம் முழுக்கலையே பண்ணுறாண்டு என்ன ஆர் வந்தவன் அவன் வந்தவன் இங்கே போனவன் இதுக்குள்ளார போனவன் இந்த நம்பர் வந்தது உங்கள் ஊர் எல்லாம் துவியே போகுது.
செக்கிங். எதிர்பார்க்காத அடி என்ன?
எதிர்பாராத அடி அடி எதிர்பார்க்கல இவங்க இவன் ரெண்டு மாதிரி தானே இருந்தவங்க. உக்ரைனை உக்ரைனே ஒரு சிம்பிளா அவன் ஒரு மண்டேன் தானே. அவன் அடிக்கடி அங்கேயும் போய் அவரோட கதைக்கிறது எங்களையாடோ குழம்பி இதை குழம்பி இருந்து செய்யறச்சே நான் போறேன்டா வரேன்டா போட்டு வந்தாக்கள் தானே.
ட்ரம்போடையும் குழம்பிட்டு, ட்ரம்போட குழம்பிட்டு இல்லை.
அதுவும் அந்த எஃப்எஸ்சின்னு சொல்கிறோம், எஃப்எஸ்சின்னு சொல்லி அவங்க அந்த தலைமை பணி அதுக்கு பேர் இதுன்னு சொல்லி இல்லையா, அது அங்கே இதுக்குள்ளேன்னு சொன்னால் அது சிக்கலா போடும் இல்லையோ.
ம்.
அதுக்குள்ளேயே போயிருந்தால் யோசிச்சுப்பார் இப்படியான வீரர்கள். அது எஃப்எஸ்சி என்று சொல்லி ஏதோ சொன்னாங்களா அந்த விவரம்.
எஃப்இஐ மாதிரி இது எஃப்ஐ எஃப்எஸ்சி. ம்.
அப்போ இந்த படைக்கு படை அணிகின்ற வெற்றிக்கு அளவே இல்லை. இப்போ அங்கே சந்தோஷத்துல இருக்கிற இப்போ
இப்ப தோத்தாலும் ஜெயிச்சாலும் இந்த அடியே காணும் போல.
இந்த அடி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வரியது காணும். ஆனால் ரஷ்யா அடுத்த திட்டம் போட்டு இருப்பான். ஆனா அரசு இவன் ரஷ்யா இவன் திட்டம் போடுவார், இவன் திட்டம் போட்டே வச்சிருக்கிறான். உக்ரைன் சொன்னானே இது இப்ப ஒரு ஆரம்பம் தானே. இதே மாதிரி நாங்கள் இப்போ ஒன்றரை வருஷம் இல்லை ரெண்டரை மூன்றரை வருஷத்துக்கு மேலே இப்படின்னு வச்சிருப்பாங்க தானே. இப்போ இது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சும்மா ட்ரையல்,
திட்டம் இல்லாம வராங்க மாட்டாங்க, சண்டைக்கு வர மாட்டாங்க.
அந்த லாபம் என்று சொல்லி போட்டு உண்டை போட்ட மாதிரி இது போட்டு விட கோரியாது அடுத்த அடி. ஆனால் அது ஒன்று பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை போடுவாங்க, எல்லாம் இராணுவத்தோடைய விஷயம் முடியுது என்ன இப்படி என்ன கரைச்சல் இல்லை.
ஆ, முடிஞ்சிச்சு அப்படின்னா இல்லை.
அப்ப இதால பிரச்சனை முடிஞ்சுது. அப்ப ரஷ்யாவினுடைய அடியை இப்போ உலகம் இனி எதிர்பார்த்து இருக்கு. பதில் அடி என்ன செய்ய போகுது? இதுக்கிடையில நாளைக்கு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பேச்சுவார்த்தையும் இருக்குது. பேச்சுவார்த்தை சொன்ன இடையே அடி விழும். அடி என்ன அடியா இருக்கும்?
ம்.
நாளை வாரியோ அல்ல ஆட்டோ தடை தரட்டும்.
<laughs> உலக அல்லப்பா
அப்ப உம் சமாதானமா அல்லது போரான்றது நாளைக்கும் தெரியும்.
உலக வல்லரசு என்ன ரஷ்யா? ஆ?
ரஷ்யாவுக்கு உக்ரைன் அடிச்சுன்றது சும்மா நினைச்சு பார்க்கலாத அடி. அது நாங்கள் சொல்லி இனி இதுக்கு மேல கதைக்கலாத நாங்கள் நாங்கள் என்ன கதைக்க நினைக்கிறோம்ன்றது கொஞ்சம் பேருக்கு தெரியும்.
புடின் புடின்
அப்படி கதைக்க இயலாது நாங்கள் இனி அந்த அளவுல அடி அடி அகோரத்துல இப்ப ரஷ்யாவுக்கு அந்த மின்னி கண் அப்படி மின்னி போட்டு என்ன நடக்குதுன்னு போட்டு ஜனாதிபதி யோசிச்சு ஒன்று இருப்பாரு, என்னடா ஒவ்வொரு இப்படி அடிக்கிறான்றா.
ம் ம்
அதுக்கு இவர் அந்த ஆபீஸுக்குள்ள நின்ற நிலை இவர் அங்க நடக்கிறதும் இங்க நடக்கிறதும் அந்த பூ குட்டி போட்ட பூனை நடந்த மாதிரி அவங்க ஜனாதிபதி யார் ஓ செலன்ஸ்கி அவர் நடந்து தெரிஞ்சாராம்.
ஆ. செலன்ஸ்கி. ம் ம்
அப்படி போய் கொண்டிருந்ததுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்ப இதோட இந்த இந்த ரஷ்ய செய்திகள் இவ்வளவுதான். அதுக்குள்ள நாங்கள் ஒரு சின்ன செய்தியும் இருக்குது, எங்கண்ட எங்கண்ட நாட்டு செய்தியும். இந்த புலம்பெயர் பெயர்ந்தவர்களை நாடு திரும்புறதுக்கு தடை ஒன்றும் இல்லை, நீங்க வரலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது என்னத்துக்கு என்று சொன்னால், இந்த எழுபத்தஞ்சு வயது ஒரு ஆளை பிடிச்சி இவங்கள் அருக்குள்ள வச்சு விட்டாங்க இந்தியாவுக்கு போனது.
தலைவர் மாதிரி ஒரு ஆள் தான் அவர் இப்போ வந்து ஒரே ஒரே ஆள்.
அது வேறு பாராளும ஒரு ஒரு ஆள் பாவம். அந்த மனுஷன் போகைக்கும் கள்ளமாக தான் போயிருக்கு, வரைக்கும் பதிவு ஒன்றும் இல்லாமல் வந்து இறங்கிட்டு. அப்போ அது அது சட்டத்துக்கு முரண் தானே. அதெல்லாம் பிடிச்சி விசாரிக்க போயிருக்கிறாங்க என்ன பேருன்னு. பேருந்து பார்த்தா எழுபத்தஞ்சு வயது ஆள் தானே, இது ஒன்று பார்த்துக்குது பார்த்துக்கிற. இப்போ ஆனந்த விஜயபாலா எங்களுடைய பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஆனந்த விஜயபாலா அவர்கள் சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சட்டங்கள் அப்படி கிடந்தது, நாங்கள் சட்டங்களை இதுக்கு மாற்ற போகிறோம், நீங்கள் அதுக்கப்புறம் போய் தமிழர்கள் யோசிச்சு பயந்து வராமல் விட்டுறாங்க.
ம்.
அவை வராமட்டா இவன் பாடு சரி, ஏன்னா எல்லாம் சுற்றுலா எல்லாம் உங்களுடைய முதலீடுகள் இப்போ எட்டாம் மாதம் சீசனுக்கு இப்போ எங்களுடைய ஆட்கள் வந்து இறங்க போகிறாங்க.
சுற்றுலாலாம் எட்டாம் மாதம் ம் வருவாங்க.
அப்போ இறங்குற எல்லாம் தடைப்பட்டுருந்தா கன வருமானங்களை இழக்க வேண்டி வரும்.
இந்த நல்லூர் கோயில் இருக்குல்ல, அதுக்கு வர சுற்றுலா பயணிகள் எங்களோட தமிழாக்கள்ற இதை வச்சு தானே கன கடனை.
ம் ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.